பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா, இருவரும் தெய்வங்களை வணங்கி மக்கள் வெள்ளம் கடல் போல் காட்சி அளித்துக் கொண்டிருக்கின்றது. எந்த திசையை நோக்கினாலும் மக்கள் வெள்ளம். நான் கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் நீளம் மக்கள் வெள்ளத்திலே நீந்தி இந்த மேடைக்கு வந்திருக்கின்றேன். இந்த எழுச்சி பயணம் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். இதுவரை 181 சட்டமன்ற தொகுதியிலே எழுச்சி பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றேன். அனைத்து இடங்களிலும் மக்கள் வெள்ளம் அலைமோதியது. Bye bye Stalin.